Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடே மணக்கிற மாதிரி kudal kulambu எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். ஆட்டு kudal kulambu செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி க்ளீன் பண்ணி ஈஸியாக குழம்பு வைக்கலான்னு பார்ப்போம். நான் குடல் வந்து ஒரு மூணு குடல் வாங்கி வச்சுருக்கேங்க. எங்கள் ஊரில் வந்து குடல் செட்டாக கிடைக்காது, தனித்தனியாக தான் வாங்கணும். பெருங்குடல் சிறுங்குடல் இது மாதிரி தனித்தனியாக தான் விற்பாங்க. நான் வந்து இந்த குடலை தான் அந்த வயிறு வந்து ஒரு மூணு இது வாங்கி வச்சுருக்கேன். இது நல்லா சூடான கொதிக்கிற தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா முக்கிக்கோங்க. நல்லா ரெண்டு வாட்டி முக்கிட்டால் தான் அது மேலே உள்ள அந்த கருப்பாக உள்ள அந்த லேயர் எல்லாம் வந்துடும். நல்லா முக்கிட்டு வேகமாக அந்த சூடோடே கத்தியை வச்சு இப்படி நல்லா எடுத்து க்ளீன் பண்ணிடுங்க. நாங்கள் பெருசாக இதுக்கு சிரமமாக இருந்தால் ஒரு ரெண்டாக அதை கட் பண்ணிவிட்டு அந்த லேயரை கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. வரலன்னா திருப்பி கொஞ்சம் தண்ணியில் முக்கிக்கிட்டு இது மாதிரி நல்லா சுடு தண்ணியில் முக்கிட்டு இது பண்ணிங்கன்னா சீக்கிரம் அந்த மேலே உள்ள அந்த லேயர் எல்லாம் வெளில வந்துடும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இது மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி நல்லா மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா அலசிக்கோங்க. ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசிக்கோங்க. அப்போ தான் கவுச்சி வாடை போகும். பாருங்கள் எப்படி நல்லா இது பண்ணிக்கோங்க. ஒன் டைம் நீங்கள் குடல் சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த குடலை வந்து இப்படி ஒரு இருபது நிமிஷம் ஊற வைங்க. என்னென்ன போட்டு ஊற வச்சுருக்கேன்னா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டுருங்க. ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டு கொடுக்குங்க. நாலு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அடித்து வச்சுருக்கேன். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கசகசா அதையும் நல்லா இது மாதிரி பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன மூடி அளவுக்கு தேங்காவை நல்லா பேஸ்ட் கணக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து சின் சின்ன மிளகாவாக நான் எடுத்துருக்கேன். நீங்கள் பெரிய மிளகானா ஒரு அஞ்சாறு மிளகா மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோன்னே பிரியாணி இலை, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் கல்பாசி. கல்பாசி நல்ல வாசனை கொடுக்கும், கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு அஞ்சாறு ஏலக்காய், அஞ்சாறு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக மிளகு சேர்த்து இது கொஞ்சம் பொரிஞ்சோன்னே நறுக்கி வச்சுருக்க இந்த சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்துடலாம். குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து நல்லா வெந்து வரணும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா அது நல்லா வெந்து வர அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இலையெல்லாம் நல்லா சுருண்டு வந்துடும். ஒன் டைம் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கோம். நம்ம ஏற்கனவே குடலுக்குமே ஊற வச்சு இருக்கோம். நீங்கள் இதில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்தக்கன நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே குடல்லையும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டு ஊற வச்சுருக்கோம். அதனால் உங்கள் காரத்தக்கன மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்க அந்த குடல் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒன் டைம் இப்படி செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ஒரே பாராட்டாக தான் இருக்கும் வீட்டில். கண்டிப்பாக இந்த டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குடல் வாங்கினீங்கன்னா நல்லா இந்த குடலையும் இதில் போட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் விட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த குடலோட அந்த ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வர ஆரம்பிச்சோம். அதோட பச்சை வாசனை நம்மளுக்கு தக்காளியோட பச்சை வாசனை போயிடும். பாருங்கள், தக்காளி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா மல்லித்தூள் ரெண்டரை ஸ்பூனும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துப்போம். சேர்த்து இதையும் நல்லா ஒன் டைம் இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் அந்த குடலோட நல்லா சாதனம் அந்த அளவுக்கு நல்லா ஒரு தடவை நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த இதுலேருந்து தண்ணி லைட்டாக ரிலீஸ் ஆகி வரும், ஒரு கொதி கூட வரும். இப்போ வந்து நம்ம வந்து இந்த கசகசா பேஸ்ட் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க கசகசா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நான்வெஜ்ஜில் கசகசா பேஸ்ட் சேர்த்திங்கன்னா ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக எந்த நான்வெஜ் செஞ்சாலும் இந்த கசகசா சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு தடவை லைட்டாக பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து குழம்பு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இதையும் ஒன் டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எலும்புச்சம்பழம் சாறு ஒரு அரை எலும்புச்சம்பழம் சாறு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். எலும்புச்சம்பழம் சாறு எந்த நான்வெஜ்ஜுக்கு நம்ம சேர்த்தாலுமே சீக்கிரம் வந்து அந்த கறியோ குடலோ எதாக இருந்தாலுமே சீக்கிரம் வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஆறு ஏழு விசில் வச்சுருங்க. இப்போ நமக்கு ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் குக்கரை. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு குழம்புல வந்து அழகாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒன் டைம் உப்பு அதப்போ எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். குடலுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கு. அந்த இது வந்து வீடியோ வந்து கே கிளிப்பு வந்து கேப்சர் ஆகலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துருங்க. சேர்த்து ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் இந்த குடல் குழம்புல பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறேன். நான் ஏற்கனவே நாலு உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் உரித்து இது மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு உருளைக்கிழங்கு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. நான் உருளைக்கிழங்கு சேர்த்து இதையும் ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பண்ணி லாஸ்ட்டில் ஒன் டைம் திருப்பி உப்பு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இது வந்து ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் ஹை ஃப்ளேமில். சூப்பராக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து உப்பு உரப்பு எல்லாமே செமையாக வந்துக்குங்க. குழம்பே அவ்வளோ சும்மா கம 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 கமன்னு இருக்குது. இப்போ வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருவோங்க. பத்து நிமிஷம் வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குடல்லாம் அவ்வளோ சாஃப்டாக வெந்து அவ்வளோ மனம் மணக்குது, வீடே மணக்குது. நீங்களும் ஒன் டைம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டில் மல்லி இலை போட்டு நம்ம இறக்கிடலாம். சூப்பரான kudal kulambu வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இட்லிக்கெல்லாம் செம்ம அல்டிமேட்டாக இருக்குங்க. இட்லி kudal kulambu வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய Recipes போட்டிருக்கேன். ஈஸியாக எப்படி வந்து மட்டன் கிரேவி வைக்கலான்லாம் போட்டிருக்கேன். மேலே வந்து ஐக்கானில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.